Everyone, welcome to Cricstat Guruji Tamil channel. So இன்றைக்கி நம்ம இந்தியா vs இங்கிலாந்து தேர்ட் டெஸ்ட் டே 3யோட ஹைலைட்ஸ் பார்க்கலாம். ஸோ KL ராகுலோட செஞ்சுரி, இந்தியா இங்கிலாண்டோட identical scores and Shubman Gill versus Zak கிராலியோட மோதல். Lord's heats up, India vs England third test day 3 recap. So நம்ம இன்றைக்கி வீடியோவில் இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஈக்குவல் ஸ்கோர் எப்படி வந்துட்டு அடிச்சிருக்காங்க, KL ராகுலோட ஹைலைட்ஸ் அண்ட் சுப்மன் கில்லோட angry. Let's get into the video. India's resilience, morning session dominance. So day 2வில் வந்து India at the end of the day 145 for 3 எடுத்திருந்தாங்க, trailing by 242. So then KL ராகுலோட ரிஷப் பண்டோட க்ரூஷியல் பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆச்சு, 141 runs. So it was very important partnership அவங்க ரெண்டு பேரும். ஸோ அது வந்து ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்தியாவோட performance at day 3. So especially Pant's aggressive approach, as usual பண்டோட தடாலடி பர்ஃபார்மன்ஸ், 74 ரன்ஸ் எடுத்து கான்ட்ரிபியூட் பண்ணி பார்ட்னர்ஷிப்லேயும் வந்துட்டு இன்வால்வ் ஆகி, ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு contribution. So as usual Pant வந்து டெஸ்ட் மேட்ச்சில் வந்துட்டு ஒரு நல்ல பிளேயர் அப்படிங்கிறத வந்துட்டு நிரூபிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரீவியஸ் வீடியோலேயே நம்ம பேசியிருந்தோம், ஜோஃப்ரா ஆர்ச்சரோட இன்க்ளூஷன், அவரோட பவுன்ஸ் அண்ட் அக்ரெஷன் எப்படி டாக்டிக்ஸ் வந்து எப்படி வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க இந்தியன் பிளேயர்ஸ், பேட்ஸ்மேன் எஸ்பெஷலி அப்படின்ட்டு. அதை வந்து ரொம்ப கச்சிதமாக அவங்களோட பிளான்ஸ் எல்லாம் முறியடித்து KL ராகுல் அண்ட் பண்ட் வந்துட்டு நல்லா விளையாடியிருக்காங்க. கிறிஸ் வோக்ஸ் வந்துட்டு மேட்ச் பை மேட்ச் வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸை மெருகேறிக்கிட்டே இருக்குது. ஸோ அவங்களோட ரெண்டு பேரோட bowling spells, especially Jofra Archer and Chris வோக்ஸோட ஸ்பெல்லை வந்துட்டு ரொம்பவும் அழகாக வந்துட்டு ஆடி இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஸ்கோரை வந்துட்டு பார்ட்னர்ஷிப்போட பில்ட் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. So then Lord's honours board, KL Rahul's gritty ton. So ஒரு செஞ்சுரி, அதுவும் லார்ட்ஸில் ரெண்டாவது செஞ்சுரி. முதல் செஞ்சுரி 2021இல் அடித்தார். அதுக்கப்புறம் இப்போது செகண்ட் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அதுவும் 176 பால்ஸ். ஒரு பொறுமையான calm and classic innings from KL ராகுல். So he is slowly cementing his place for the opener in Indian test team. So இந்த இம்பார்ட்டன்ஸ் வந்துட்டு சாதாரணமான ஒரு இது இல்லை, ஒரு நல்ல specifically when Indian chips are down. So second test மேட்ச்க்கு அப்புறம் தேர்ட் டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு நல்ல கிரிட்டி இன்னிங்ஸ் வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணி இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு பேக் போனாக இருந்திருக்காரு இந்த innings especially. So right after scoring century our Shoaib Basheer பாலில் அவுட் ஆகிட்டார். So that was unfortunate. He scored only 100 runs. Nevertheless, it was a very good innings. And then Jadeja's all-round class, another crucial 50. So back to back third consecutive 50 in this series. So Jadeja வந்து அவரோட பொட்டன்ஷியலை வந்துட்டு நிரூபிச்சிருக்காரு. So he has anchored the lower order, obviously scoring 72 runs. அது வைட்டல் இன்னிங்ஸ். ஸோ லோவர் ஆர்டரோட கான்ட்ரிபியூஷன் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் வந்துட்டு என்ன வந்துட்டு நமக்கு லேக்கிங் இருந்ததோ அது பூர்த்தியாயிருக்கு. So it was very useful contribution from Jadeja. அது வந்து இங்கிலாண்ட்ஸ் பவுலர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் வெறுப்பேற்றுற மாதிரி தான் இருந்தது இந்தியாவோட பேட்டிங். ஏன்னா அவங்க பேஸ்பால் அப்ரோச்சில் நமக்கு சரிப்பட்டு வராது. நம்ம ரொம்ப common composed innings from all the batsmens. So it was a good day for India, especially on the morning session, then followed by the second session as well. So ஜடேஜாவோட contribution இங்கே சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து history made 387 all out, exactly level. ஆமாங்க, 387 இங்கிலாந்து வந்துட்டு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 387 ஆல் அவுட் ஆனாங்க. ஸோ செகண்டாக இந்தியா வந்துட்டு ஃபஸ்ட் இன்னிங்ஸ் விளையாடும் போது அதுக்கு trial 387 runs and exactly 387 runs அடித்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. So it is identical score, no trail, no lead. இது வந்து இந்த மாதிரி ஆனது. This is the ninth time, test ஹிஸ்ட்ரிலேயே ninth time, ஒன்பதாவது தடவை இது நிகழ்ந்திருக்கு. So it's a rare phenomena. அது நேற்று மேட்ச் பார்க்கும்போது ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருந்தது. லீட் எடுப்பாங்களா இல்லை வந்துட்டு லாஸ்ட்டு விக்கெட்டு தான் இருக்குது. So there are high chances identical ஸ்கோர்ஸில் வந்துட்டு எண்டப் ஆவாங்கன்ட்டு நான் கூட யோசித்தேன். அதே மாதிரியே நடந்திருக்கு. அப்புறம் லாஸ்ட்டு 4 விக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா 11 ரன்னில் 4 விக்கெட் விழுந்திருக்குங்க. Tail collapse, obviously fast bowlers, right? So நம்ம அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. பட் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் கிட்டேருந்து நமக்கு ரன்ஸ் வந்திருக்கு. ஸோ அது கொஞ்சம் ஆறுதலான விஷயம். ஏன்னா ஃபஸ்ட்டு 2 டெஸ்ட் மேட்சஸில் அவ்வளோவா நம்ம அதை எதிர்பார்க்க முடியல. ஸோ நிதிஷ் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர் அவங்களோட கான்ட்ரிபியூஷன்லாம் கொஞ்சம் வேல்யூபிளாக இருந்தது. So sets up unique one innings game. One innings game இந்த சென்ஸ் எப்படி இதை சொல்ல வராங்கன்னா, ஆப்வியஸ்லி டெஸ்ட் மேட்ச்சில் 2 2 innings per side, right? So ஒரு இன்னிங்ஸ் லெவலில் முடிஞ்சதுனால there is no lead. அதனால் இப்போ இங்கிலாந்து எவ்வளோ அடிக்கிறாங்களோ அதுக்கு மேலே ஒரு ரன் அடித்தா இந்தியாவுக்கு victory. So more or less like one day game மாதிரி ஆகிடுச்சு. So fourth day England வந்துட்டு பேட்டிங் ஆடி மேபி ஃபிஃப்த் டே வந்துட்டு இந்தியா சேஸ் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலாம். Let's watch out for this. Lord's inferno, Shubman Gill's fiery outburst. So last over of the day பார்த்தீங்கன்னா ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க. It's like a drama, classic cinematic experience மாதிரி தான் இருந்தது. So I was வாட்சிங் the game. நான் மேட்ச் பார்த்துட்டு இருக்கும்போது லாஸ்ட் ஒரு ஓவர் இருக்குங்கிற போது I thought of switching off the game. அப்படி இருக்கும்போது நான் ஒன்று எனக்கு தோணுச்சு, சரி ஒரு ஓவர் மேக்ஸிமம் 6 மினிட்ஸ் தான் இருக்குது, அதில் ஒரு ஓவர் தான் போட முடியும். ஸோ எனக்கு என்னமோ ஒரு இன்ட்யூஷன் சொல்லிச்சு, something will happen, it will be ஏதாவது ஒரு விக்கெட் விழுமாங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இல்லை ஏதாவது நடக்கும் அப்படின்னு யோசிச்சு சரி ஓகே பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தேன். ஆனால் it worth வாட்சிங். Lots of drama. Okay, starting from Zak Crawley வந்துட்டு க்ரீஸில் இருந்தார். அவர் வேணும்னே டைமை வேஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த பக்கம் நடக்கிறது அந்த பக்கம் நடக்கிறது, அப்புறம் வந்துட்டு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிட்டார். பும்ரா வந்து ஆப்வியஸாக ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ஒரு பால் அவரோட க்ளவுஸ் ஃபிங்கரில் பட்டுச்சு. பட்டதுன்னு ஃபிசியோ அவரை கால் பண்ணிட்டார். அந்த டைம் தான் வந்துட்டு சுப்மன் கில் வந்துட்டு he is கொஞ்சம் ரொம்பவும் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு கொஞ்சம் வார்த்தைகளையும் உபயோகப்படுத்தியிருந்தார் இங்கிலீஷில். ஸோ கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அது நீங்களே பார்த்துருப்பீங்க. ஷோ சம் டேஷ் பால்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருந்தார். ஸோ அது ஒரு ஃபியூரியஸான ஒரு 6 மினிட்ஸுங்க, ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது பார்க்கவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஜஸ்பிரித் பும்ரா வந்து ரொம்பவுமே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டார். இந்த மாதிரி frequent interruptions by England batsman Zak க்ராலினால. சரி, ஏன் இந்த மாதிரி இங்கிலாந்து பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு ரீசன் இருக்குது. So any batsman, opening batsman especially, would not like to bat at the end of the day. Especially ஒரு ஓவர் இருக்குது, 15 நிமிஷம் இருக்குது, ஆஃப் அன் ஹவர் இருக்குது, 20 நிமிஷம் இருக்குன்னா அது அவங்கள வந்து விளாடுறதுக்கான ஒரு ஐடியல் இல்லை கண்டியூசிவ் சுச்சுவேஷன் கிடையாது. யாருக்குமே மென்டலாக வந்துட்டு they can be prepared. ஒரு 15 மினிட்ஸ்க்காக அவங்க ஃபுல் ஃபோக்கஸ் 100% அவங்களோட 100% கொடுக்கணுங்கிறது அவங்க வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த 10 நிமிஷங்கிறது எப்படியாவது போகணுங்கிறதுக்காக தான் இது பண்ணுவாங்க. ஸோ நேரத்தை கடத்துறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
So that's what happen at day 3 at Lord's. Equal scores and Gill angry at the end of the day. Then ball talk, more Dukes ball drama. So ball drama அப்படின்னு பார்க்கும்போது இந்த டெஸ்ட் மேட்ச்சில் நிறைய பால் சேஞ்சஸ்க்கான ரிக்வெஸ்ட் அம்பையர் கூட சுப்மன் கில் இன்வால்வ் ஆகி வந்துட்டு நிறைய நடந்தது. செகண்ட் டெஸ்ட் மேட்ச்லேயே உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் ரிஷப் பண்ட் வந்துட்டு ஃபியூரியஸாக பாலை த்ரோ பண்ணியிருப்பார் வெளியே. அம்பையர் வந்துட்டு பால் வந்துட்டு மாற்ற முடியாதுன்னு சொன்னதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தேர்ட் டெஸ்ட் மேட்ச்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பால் சேஞ்சுக்காக ஃப்ரீக்வெண்ட்டாக இந்தியா வந்துட்டு ஆன்ஃபீல்டு அம்பையர் கிட்ட வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுறப்போ எதனால் வந்துட்டு இந்த மாதிரி மல்டிபிள் பால் சேஞ்ச் வந்துட்டு கேட்குறாங்கங்கிற மாதிரி நாசர் ஹுசைன் வந்துட்டு இங்கிலாந்தை ப்ரீவியஸ் டெஸ்ட் கேப்டன் ரைஸ் பண்ணியிருந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, I cannot work out why you'd want to change a ball that was doing this much. 63 deliveries of the ball zipping round. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இங்கே ஒரு 63 பால் நீங்கள் டெலிவரி போட்டிருக்கீங்க, அது வந்து ஸ்விங்காவது சீமாவது ஜிப்பாவது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக அந்த பால் இருக்கும்போது எனக்கு நீங்கள் எதனால் இந்த பாலை வந்து அடிக்கடி சேஞ்ச் பண்ணணுன்ட்டு எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு புரியல அப்படிங்கிறாரு. மேபி அவரோட பாயிண்ட் வேலிடாக இருக்கலாம். ஆனால் ஆன் ஃபீல்டில் அந்த டிசிஷன் எடுக்கிறது captain, not anybody else sitting outside, right? So கேப்டனோட விஷயம். அவருக்கு என்ன தான் வந்துட்டு பால் அவங்களோட பிளேயர்ஸ்க்கு பவுலர்ஸ்க்கு அது சரியாக படலைன்னா அதை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அது ரிக்வெஸ்ட் பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இது வந்து ஆப்வியஸாக ஆப்போனண்ட் டீம் வந்துட்டு இந்த மாதிரி கமெண்ட்ஸு கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணுறது சகஜம்தான், to put the opponents under pressure, so visitors under pressure in specific. அதுதான் நாசர் ஹுசைன் பண்ணுறாரு. ஸோ இதில் நம்ம பெருசாக நம்ம இந்தியன் டீமெல்லாம் இதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டாங்க, நீங்கள் பேசுகிறது பேசுங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. பட் இந்தியன் டீம் வந்துட்டு ஆக்ரோஷமாக இருக்காங்க. இது நேற்று மேட்ச்சு, நேற்று டே 3 பார்க்கும்போது எனக்கு விராட் கோலியோட அக்ரஷன் தான் எனக்கு நினைவுக்கு வருது. ஆஸ்திரேலியாவுக்கு அகெயின்ஸ்ட், இங்கிலாந்துக்கு அகெயின்ஸ்ட் எப்படி இருந்தாரோ அது அப்படியே பிரதிபலிக்குது. முக்கியமாக சிராஜ் அண்ட் சுப்மன் கில் அவங்க ஜஸ்ட் லைக் ரொம்ப அக்ரஷனை காட்டி ரொம்ப spiced up the test match right now. Let's see. Then now match on a knife edge, what day 3 means for the test. So இந்த டே 3 நடந்த எல்லா சம்பவங்களுக்கும் என்ன ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஹைலைட்ஸ், ஒரு கீ டேக்அவேங்கிற மாதிரி பார்க்கலாம். England lead by 2 runs at stumps and second innings. So second இன்னிங்ஸில் இங்கிலாந்து வந்து ரெண்டே ரெண்டு ரன் தான் முன்னிலையில் இருக்காங்க. So match is finely poised, essentially a 2 day shoot out. A 2 day shoot அவுட்னா அதே தான் நம்ம பேசின மாதிரி 2 நாளில் ரிசல்ட்டு காத்திருக்கு.
Day 4 England, day 5 India. யார் இந்தியா vs இங்கிலாந்து டே 4 and டே 5ல் யார் வந்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த match. Let's see. Pressure on both batting lineups and tricky Lord's pitch, uneven bounce and turn. So இப்போது ஃபோர்த் டே ஃபிஃப்த் டே ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் எந்த கிரவுண்ட் பார்த்தீங்கனாலும் fourth and fifth day would be a tricky for the batsman to play mostly. So இப்போது அதுதான் லார்ட்ஸ் பிச்சும் அதுதான் ப்ரூவ் பண்ணுது, where there is uneven bounce and turn எல்லாம் இருக்குது. So it would be very hard for the batsman to cope up these things and get out of the situation and match pressure and build the innings and set a target and chase it down. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. So the moving day predictions for day 4. So especially on day 4 என்னெல்லாம் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், என்னெல்லாம் கொஸ்டின்ஸ் இருக்குது நம்ம பார்க்கலாம். Can England build a significant lead? So all these things around நாலாவது நாள் எவ்வளோ லீட் எடுப்பாங்க? Obviously that would be the target for India. Then Indian bowlers வந்துட்டு பும்ரா செகண்ட் டேயில் வந்துட்டு 5 4 எடுத்தார். ஸோ அதை வந்து மற்ற பவுலர்ஸ் ரெப்ளிகேட் பண்ணுவாங்களா இந்த வாட்டி டே 4 செகண்ட் இன்னிங்ஸ் பவுலிங்கில் யாராவது 5 விக்கெட் எடுப்பாங்களா அப்படின்ட்டு பொறுத்து வந்து பார்ப்போம். Crucial morning session for both teams. Yes, morning session பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்துட்டு quick bundle of wickets 2-3 wickets எடுத்தாங்கன்னா இந்தியாவுக்கு அட்வான்டேஜ். அதே அதர் சைடு வந்துட்டு ஹைண்ட் சைட்டில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்துட்டு ஒரு 80 for no loss அந்த மாதிரி எடுத்து லீடு கொண்டு வந்தாங்கன்னா ஸோ இங்கிலாண்டுக்கு வந்துட்டு அது ஒரு ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ ஏதர் வே எப்படி மேட்ச் போக போகுது அப்படின்னு பார்ப்போம். So potential for a result orient match. So நம்ம ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இந்த மேட்ச்சுக்கு கிடைக்குங்கிறது ஓரளவுக்கு உறுதியான மாதிரி தான் இருக்குது. 2 நாளில் வந்துட்டு ரெண்டு டீமும் வந்துட்டு பேட் அவுட் பண்ணி பவுலர்ஸ் மோஸ்ட்லி விக்கெட்ஸ் எடுத்து பண்டல் அவுட் பண்ணி ஒரு ஃபிஃப்த் டே அன்றைக்கி ரிசல்ட் வர்றதுக்கான எல்லா அறிகுறியும் இருக்குது. Let's see. What was your biggest moment day from day 3? So இவ்வளோ விஷயம் டே 3ல் மட்டுமே நடந்திருக்குங்க. KL ராகுலோட செஞ்சுரி, கில்லோட outburst and things around the bowling unit and the batsmans who faced at the end of the day. So இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு என்ன கமெண்ட்ஸ் இருக்குது, உங்களோட தாட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ராகுலோட டன் உங்களுக்கு கவனம் ஈர்த்ததா, இல்லை கில்லோட அவுட்பர்ஸ்ட் அவரோட பொறுமை இழந்து அந்த ஆக்ரோஷமான சம்பவம் உங்களுக்கு வந்துட்டு டேக் அவேவா அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். So don't forget to like, comment and subscribe. Thank you.